ஹாய்ங்க, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் அமிலம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். மீன் அமிலம் தயார் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். என்ன அப்படின்னா, இது வந்து மீனோட கழிவு, மீனோட வேஸ்டேஜி எடுத்துட்டு இந்த டப்பாவில் பாக்ஸில் ஒரு 21 டேஸ் பார்த்திங்கன்னா இந்த மீன் அமிலத்தை நம்ம தயார் பண்ணணும். அதுக்கான டேஸ் வந்து பார்த்திங்கன்னா 21 டேஸ் ஆகும். எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீன் அமிலம், மீனோட கழிவு என்ன பண்ணேன், மீன் வாங்கி சமைக்கும்போது மீனோட கழிவு எடுத்துகிட்டு வந்து அதை போட்டுட்டு பாட்டிலில் அதை என்ன பண்ணேன்னா, வெல்லமும் மீனோட கழிவும் போட்டு 21 நாள் இதை நம்ம ஊற வச்சோம்னா, இந்த 21 நாள் பதப்படுத்தி இது செடிக்காக மீன் அமிலம் நான் தயார் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டு செடிக்கு எல்லாத்துக்குமே வளர்ச்சி க்ரோத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நல்லா செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மீன் அமிலத்தை நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன். நான் சின்ன போதாக தான் இப்போ தயார் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்புறம் அப்புறம் நம்ம தயார் பண்ணிக்குவோம், நல்லா பெரிய லெவலில் பண்ணிக்குவோம், செடியெல்லாம் நிறையா உற்பத்தி பண்ணிவிட்டு நம்ம பெரிய லெவலில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் மீன் வாங்கினதோட கழிவு வேஸ்டேஜையும் வெல்லம் வீட்டில் இருந்தது நாட்டு சர்க்கரை இருந்ததையும் நான் என்ன பண்ணேன், ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கொஞ்சம் லிக்விடாக தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா, ரொம்ப திக்காலாம் ஊற வைக்கல, நான் கொஞ்சம் லிக்விடாக ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு இப்போ பாட்டிலில் நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டு இந்த பவுலில் நான் வடிகட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டப்பா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வடிகட்டிட்டு எம்எல் வந்து 50 எம்எல் 100 எம்எல் இந்த எம்எல் அளவு தான் நம்ம என்ன பண்ணணும், செடிக்கு தண்ணியில் கலந்து தான் வேர் பகுதியிலையும் மேலே உள்ள இலைகள் பகுதியிலையும் நம்ம செடிக்கு தெளிச்சிட்டோம்னா கொஞ்சமாக நிறைய தண்ணி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு அன்னக்கூட அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 50 எம்எல் 100 எம்எல்னு அளவு கலந்து தான் நம்ம கலந்து விட்டு இந்த செடிக்கு நம்ம மீன் அமிலத்தோட இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி அடிக்கணும். அடித்தோம்னா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். செடி பூ நிறையா வைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரி செடி, மிளகாய் செடியெல்லாம் பூ இலை உதிரி காலம் மாரி பூ உதிரி காலம் மாதிரி பூவும் உதிரும். அப்போ பார்த்திங்கன்னா இந்த மீன் அமிலத்தை நம்ம தெளித்தோம்னா பூக்கள்லாம் உதிராது, காயெல்லாம் பிடிக்கும், எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. செடி க்ரோத்தாக நல்லா வளருங்க. இப்போ நான் நம்ம வீட்டு செடிக்கு அனைத்துக்குமே ஒரு உரம், சத்து உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீன் அமிலம் நானாக தயார் பண்ணத்தை இப்போ வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செடியில் கலந்து அடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் இப்போ தேவையான அளவு மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் இருக்கேன். தேவையான அளவு மட்டும் சும்மா கம்மியாக, நான் ஏற்கனவே ஆல்ரெடி கலந்துட்டு தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வடிகட்டி எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு வேணுங்கும்போது நம்ம வடிகட்டிக்கலாம்.
போதுங்க, இது போதும் எனக்கு. இப்போ எல்லா செடிக்குமே நான் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் அமிலத்தோடதை நான் வடிகட்டியிருக்கேன். இப்போ தேவைக்கு ஏற்பம்போது நம்ம வடிகட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். பாருங்களேன், நல்லா சத்தான வந்து சத்து கிடைக்குங்க. செடிங்களுக்கு சத்து கிடைக்கும், நல்லா இருக்கும், க்ரோத்து நல்லா கொடுக்கும், காய்கள் நல்லா பிடிக்கும், செடியில் வந்து நல்லா ஊக்கமாக இருக்கும், செடி சாயாது. அதுக்காக தான் இந்த மீன் அமிலம் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இது ஃபில்டர் ஆகி வடிகட்டணும். வடிகிறதுக்கு ரொம்ப லேட்டாக தான் ஆகும். வடிகட்டும். நம்மளுக்கு 50 ml 100 ml இருந்தால் போதும். இப்போ தேவையான அளவு மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். தேவை அது அதிகமாக வடிகட்டி வேணாம், வேணுங்கும்போது நம்ம வடிகட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு திக்கான மீன் அமிலம் போடுறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு டைம் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். சரி, அது வேஸ்ட் ஆக வேண்டாமேன்னு கொஞ்சம் லிக்யூடாக தான் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.